நீ நிறைய ஆளை வச்சுட்ட பாரி.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போகாது.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
முதலமைச்சருக்கே மக்கள் மேல அக்கறை இல்லைன்னா அவர் கூட இருக்கிற அமைச்சருங்க எங்க மக்களை மதிக்க போறாங்க? நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், நீயும் மேக்கப் போடலாம் உங்க ஆத்தாலும் மேக்கப் போடலான்னு கிண்டல் பண்றாரு துரைமுருகன். ஈடு வீடு இடிச்ச சேகர் பாபு கிட்ட பெண்கள் போய் நியாயம் கேட்டா ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களேன்னு பாக்குறேன், இல்லைன்னா வேற மாதிரி பேசுவேன்னு மிரட்டுறாரு. அதே சேகர் பாபு கோவில்ல கியூல நிக்கிற பக்தர்களை பார்த்து தண்ணி வசதி இல்லாம உணவு வசதி இல்லாம காத்து கூட இல்லாம கஷ்டப்படுற பக்தர்களை பார்த்து உங்களுக்கு வசதி எல்லாம் செஞ்சு தர முடியாது, திருப்பதியில நிப்பீங்க இங்க நிக்க மாட்டீங்களா, ஒழுங்கா நில்லுங்கன்னு திமிர் பேச்சு பேசுறாரு. இவங்க எல்லாருக்கும் மேல ஒருத்தர் இருக்கார் பொன்முடி. அவர் பெண்களை பார்த்து ஓசி டிக்கெட்டுங்கன்னு பேசுவார். ஜாதி பார்த்து உனக்கெல்லாம் என்ன மரியாதை, அங்க போய் நில்லுன்னுவாரு. மக்களை பார்த்து மயிறுன்னுவாரு. பொன்முடி எல்லாம் மக்களை பார்த்து மயிறுன்னு பேசுறதுக்கு முன்னாடி அவங்க தலைவர் ஸ்டாலின் கிட்ட போய் மயிரை பத்தி பேசிருக்கணும். அவர் சொல்லியிருப்பாரு மயிர் எவ்வளவு முக்கியமானதுன்னு. இந்த பொன்முடி சமீபத்துல ஒரு பேச்சு பேசியிருக்காரு. மகான் ராமானுஜரும் ஆதிசங்கரரும் விளக்கம் தந்த சைவத்துக்கும் வைணவத்துக்கும் புதுசா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார் பொன்முடி. எவ்வளவு ஆபாசமான பேச்சு, எவ்வளவு கேவலமான பேச்சு, எவ்வளவு கொச்சையான பேச்சு. ஆனா கண்டிக்கிறதுக்கு திமுக சரியான ஒரு ஆம்பளை கூட இல்லையே. ஒரு பொது மேடையில பெண்கள் கூடி இருக்கிற ஒரு மேடையில ஒரு மிகப்பெரிய மதத்தை பத்தி இவ்வளவு கொச்சையா பேசுறாரு. இவங்கெல்லாம் எப்படி நாசமா போறாருன்றது இன்னும் பத்து மாசத்துல தெரியும். இந்த கூட்டத்துக்கு ஒரு முதல்வர் பத்தாதா, துணை முதல்வர் வர வேணுமாமா இவங்களுக்கு? இந்தியாவுல எத்தனையோ முதல்வர்கள் துணை முதல்வர்கள் இருக்காங்க. நான் அவங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி பேசல, தமிழ்நாட்டுல நடக்கிற காட்சிகள் பத்தி மட்டும்தான் பேசுறேன். பால்டாயில் பாய் எல்லாம் துணை முதல்வர் ஆவாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல.
என்ன பண்றது, அவங்க பாரம்பரியம் அப்படி. அவங்க தாத்தா கருணாநிதி, அவரோட மகன் அழகிரி சீட்டுக்காக லட்சக்கணக்கான தமிழர்கள் சாகும் போது கை கட்டி வேடிக்கை பார்த்தாரு. அதே வழியில அவரோட அப்பா ஸ்டாலின் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு நாளும் தினம் தினமும் தமிழக மக்கள் சாகும் போது கை கட்டி வேடிக்கை பார்க்கிறாரு. பதவிக்காக, பையனோட பணத்துக்காக, குடும்ப வருமானத்துக்காக. ஸ்டாலின் அவருக்கு அப்புறம் கட்சியை காப்பாத்துவாரு, குடும்பத்தை காப்பாத்துவாரு, சம்பாதிச்சிருக்கிற சொத்தை காப்பாத்துவாருன்னு நினைச்சு உதயநிதியை தலைவராக்கியிருக்காரு. ஆனா உதயநிதி தான் திமுகவோட கடைசி தலைவராய் இருப்பார். ஒரு தலைவர்னா உண்மையை பேசணும், நேர்மையா மக்களை சந்திக்கணும், உண்மையை சொல்லி ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும். அவங்க தான் தலைவர்களா நீடிக்க முடியும். ஆனா போன பிரச்சாரத்துல உதயநிதி என்ன பண்ணாரு? வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் சொன்னாரு. நீட்டை ஒழிப்போம், அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொன்னார். நகைக்கடன் தள்ளுபடி செய்வோம், காதுல மூக்குல இருக்கிறது கூட கொண்டு போய் அடமானம் வச்சிருங்கன்னு சொன்னார். பெட்ரோல் எல்லாம் நாங்க கம்மி பண்ணிடுவோம் விலைய, நீங்க ஃபுல் டேங்க் எல்லாம் அடிச்சிடாதீங்கன்னு சொன்னார். சென்னையை நாங்க சிங்கப்பூர் ஆக்க போறோம், அதனால டிக்கெட் வாங்கி சிங்கப்பூருக்கு போகாதீங்கன்னு சொன்னார். நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து, திமுக ஆட்சிக்கு வந்தா காலை கடன் கூட ரத்துன்னு சொன்னாங்க. ஆனா ஏதாவது செஞ்சாங்களா? ஸ்டாலினும் உதயநிதியும் எத்தனை பொய், ஒன்னா ரெண்டா ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஐநூத்தி சொச்சம் பொய்ய சொல்லி மக்களை ஏமாத்தினா ஆட்சியை புடிச்சிடலான்னு இந்த திருட்டு திமுக காரங்க நிரூபிச்சிருக்காங்க. திருட்டு திமுக காரங்க போன தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியில பாதி இல்ல, கால்வாசி கூட நிறைவேற்றல. ஏயா கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றலன்னு கேட்டா அதான் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம் இல்லைன்னு சொல்லி பொய் சொல்றான். அது மிகப்பெரிய பொய். எலெக்ஷன் நேரத்துல எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்லிட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தகுதியான பெண்களுக்கு மட்டுமே, எது திமுக சான்றிதழ் தர தகுதியான பெண்களுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொல்றாங்க. உங்க மனைவிக்கு தகுதி இருக்குன்னு நீங்க சர்டிபிகேட் கொடுத்தா பத்தாது, ஸ்டாலினும் ஸ்டாலின் அரசாங்கமும் சர்டிபிகேட் கொடுத்தாதான் ஆயிரம் ரூபாய். மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்க.
இப்படி பொய் பேசி ஆட்சிக்கு வர்ற திருட்டு மாடலுக்கு பேர் தான் திராவிட மாடலா? இலவசங்கள் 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 சொல்லி தினம் தினம் மக்களை அசிங்கப்படுத்துறாங்க. மக்களை ஏமாத்துறதுக்காக இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, அவங்க ஏன் இலவசம் தரணும்? உண்மையில திமுக எங்க மக்களுக்கு தேவைப்படுற இலவசங்களை தராங்க? இலவசம்னு கொடுக்கணும்னு நினைச்சா தரமான கல்வியை இலவசமா கொடு, எங்க உரிமை தொகை நாங்களே சம்பாதிச்சுக்கிறோம். தரமான மருத்துவத்தை இலவசமா கொடு, எங்க பஸ் டிக்கெட் நாங்களே வாங்கிக்கிறோம். மின்சாரத்தை இலவசமா கொடு, டிவி மிக்சி நாங்களே வாங்கிக்கிறோம். இன்டர்நெட்டை இலவசமா கொடு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நாங்களே சமாளிச்சுக்கிறோம். தண்ணியை இலவசமா கொடு, விவசாயத்தை நாங்க காப்பாத்துவோம். பெட்ரோல் விலை எல்லாம் கம்மி பண்ணிடு, பெட்ரோலை இலவசமா கொடு, விலைவாசியை நாங்க சமாளிப்போம். கேஸுக்கு மானியம் கொடு, இல்ல இலவசமா கொடு, பசிய நாங்க போக்குறோம். இப்படி மக்களுக்கு தேவைப்படுற எந்த இலவசங்களையும் கொடுக்காம, அவங்க தேவைகளை கண்டுக்காம, மக்கள் தினம் தினம் பயன்படுத்துற விஷயங்களை பத்து மடங்கு உயர்த்திட்டு, விலையெல்லாம் உயர்த்திட்டு, நாங்க டிவியை டிக்கெட் கொடுத்தோம், டிக்கெட்டு கொடுத்தோம், ஓசி டிக்கெட்டுங்கன்னு மக்களை கொச்சப்படுத்துறாங்க. அஞ்சு பைசா பத்து பைசான்னு இலவசங்களை கொடுத்த இந்த திருட்டு திமுக நாலு வருஷத்துல மக்கள் பேரை சொல்லி நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ? நாலரை லட்சம் கோடி. எனக்கு தெரியாம தான் கேட்கிறேன்னு, சாதாரணமா ஒரு ஸ்டேட் பேங்க் இந்தியன் பேங்க்குக்கு போய் நம்ம கடன் வாங்கினா, வீட்டு கடன் வாங்கினா அதை வாங்கிட்டு நம்ம கார் வாங்க முடியாது. கார் கடன் வாங்கினா அதை வச்சு வீடு கட்ட முடியாது. கல்வி கடன் வாங்கினா அதை வச்சு ஜாலியா கல்யாணம் பண்ண முடியாது. ஆனா எப்படின்னு இந்த திருட்டு திமுக காரன் மட்டும் நாட்டுக்குன்னு சொல்லி கடன் வாங்கி வீட்டுக்கு ஒதுக்குறா? பேங்க்காரன் அப்பாவியா இல்ல திமுக காரன் அடப்பாவியா? டவுட்டா இல்ல, திமுக காரன் தான் அடப்பாவி. இதெல்லாம் நான் ஏதோ சும்மா சொல்றேன்னு எல்லாம் நினைக்காதீங்க, இது உண்மை. திமுக கடந்த நாலு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அஞ்சு லட்சம் கோடி. ஆனா மக்களுக்கு உருப்படுற மாதிரி அஞ்சு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா? சட்டசபை நடக்கும் போது பட்ஜெட் கூட்டத்துல அஞ்சு லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கலையே, மக்களுக்கு என்னையா செஞ்சான்னு கேட்டா வருஷம் வருஷம் ஒரே பதில், நாங்க கூ தூர் வாடுறோன்றாங்க. கடல்ல பேனாக்கு சிலை வைக்கிறோம், பூங்கா கட்டுறோம், இதே பேச்சு தான் பேசுறாங்க. மக்களுக்கு பிரயோஜனமா ஒரு பேச்சு பேசுறது இல்ல. உண்மையில திமுக காரங்க என்ன செஞ்சாங்க? கருணாநிதி பேர்ல நாலு பில்டிங் கட்டினாங்க, சாராயம் வித்து கல்லா கட்டினாங்க. மத்தபடி மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? அதுலயும் திமுக காரங்களோட புத்திய கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். பார்க்குக்கு, பில்டிங்க்கு, லைப்ரரிக்கு, கல்யாண மண்டபத்துக்கு அவங்க அப்பா பேர் கருணாநிதி பேர் வைப்பாங்களாமா. ஆனா கழிப்பிடத்துக்கு மட்டும் அறிஞர் அண்ணா பேரும் கடமை வீரர் கக்கன் பேரும் வைப்பாங்களா? இந்த அசிங்கத்துக்கு பேரு திராவிட மாடல். இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? உங்ககிட்ட தான் சொல்லுவேன். தினம் தினம் அசிங்கப்படுறாங்க இந்த திராவிட மாடல். உண்மையிலே இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஸ்டாலினோட அரசாங்கம், விடியல் ஆட்சின்னு சொல்லிக்கிற இந்த அரசாங்கம், திருட்டு திமுக அரசாங்கம் நிலைமை என்னன்றது தினம் தினம் கோர்ட்டு கொடுக்கிற தீர்ப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் அசிங்கப்படுறாங்க.